அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். நீதிக்கதைகளின் வரிசையிலே அரசர்களுக்கு அவர்களுக்கு அறிவுரை கூறக்கூடியவர்களோடு சேர்ந்து அவ்வப்போது ஏற்படக்கூடிய அனுபவங்களை சில நேரத்திலே பேர்களோடு பதிவு செய்தும் சில நேரத்திலே பேர் சொல்லாமலுமே கூட ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தார் என்று தொடங்கி பல கதைகளை நாம் தொகுத்து வைத்திருக்கிறோம். நம்முடைய பாரம்பரியத்தில் இதுபோலே நீதிக்கதைகளின் மூலமாக சிறு வயதில் குழந்தைகளை தூங்கச் செல்லும் போது அவர்களுக்கு சொல்லக்கூடிய கதைகளின் மூலமாக அவர்களிடத்தே அறத்தின் முக்கியத்துவத்தையும் அறிவு மதிநுட்பத்தின் சிறப்பையும் எடுத்து கூறும்படியான ஒரு வழக்கம் நம்மிடையே உண்டு. அந்த அளவிலே நீதிக்கதைகளின் தொகுப்பு வரிசையில் அரசர்களைக் கொண்டு அறியப்படும் சில கதைகளுக்குள்ளே ஓரிரு கதைகளை இன்றைய தினம் நாம் சிந்திப்போம். அரசர் ஒருவர் தன்னுடைய சபையிலிருந்த புலவருக்கு ஒரு இல்லத்தை, வீட்டை பரிசாக தர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். இவருடைய புலமை நம்மை மிகவும் கவர்ந்து விட்டது. இவர் பல மொழிகளிலும் புலமை பெற்றிருக்கிறார். மற்றைய மொழிகளிலிருந்தெல்லாம் கூட அந்த மொழியின் இலக்கியங்களை மொழிபெயர்த்து நமக்கு கவிதையாக பாடி காண்பிக்கிறார். இவரோ ஏழ்மையில் வாடுவதால் இவர் தங்குவதற்கு தகுதியாக ஒரு வீட்டை பரிசாக தர வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். அரசருக்கு இவருக்கு ஒரு வீட்டை பரிசாக தர வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் எந்த வீட்டை தரலாம் என்ற சிந்தனை இருந்தது. அப்போது அமைச்சர்கள் சிலரை அழைத்து, அமைச்சர் பெருமக்களே, இந்த புலவர் நம்முடைய மனதை மிகவும் கவர்ந்து விட்டார். இவர் வாழ்வதற்கு தகுதியாக ஒரு வீட்டை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கூற, அமைச்சர்களுக்கோ வரும் செல்லும் கவிஞர்களுக்கும் புலவர்களுக்கெல்லாம் என்ன தகுதி என்று கூட பாராமல் அரசர் இப்படி பொருட்களையெல்லாம் வாரி வாரி வழங்குகிறார் என்று ஒரு பக்கத்தில் கோபம். அதனால் மன்னர் வீடு வழங்கச் சொன்ன அந்த புலவரை எப்படியாவது ஒரு கஷ்டத்திலே மாட்டிவிட்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில், அரசே, நம்முடைய படைகளுக்கெல்லாம் பல்வேறு படைகளுக்கும் தளபதிகளாக தனித்தனியே வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு படை தளபதிக்கு ஒரு வீட்டை நாம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் அந்த வீடு முதல் தளத்தில்தான் அவர் குடியிருக்கிறார். கீழே இருக்கக்கூடிய வீட்டுப் பகுதி யாரும் குடிபுகாமல் காலியாய்த்தான் இருக்கிறது. அந்த வீட்டை இவருக்கு கொடுத்து விடலாம் என்று சொல்ல அரசரும் மனமகிழ்ந்து, ஆகட்டும், நல்ல விதமாக அந்த வீட்டை இவருக்கே கொடுத்து விடுங்கள் என்று கூறினார். வந்த அமைச்சர்களும் புலவரை பார்த்து, எங்கோ பிறந்து எப்படியோ வாழ்ந்த நீங்கள் தரித்திரத்தின் வழியிலே சிக்கியிருந்தாலும் அரசருடைய நன்மதிப்பை பெற்றுவிட்டீர்கள், பெரிய ஆள்தான் நீங்கள் என்று கிண்டல் செய்து கொண்டு அவர் மனம் புண்படும்படியாகச் சொல்லி அவரை அரசர் அவருக்கு ஒதுக்கிய வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட்டு வந்தார்கள்.
புலவரோ மிகவும் ஆழ்ந்த கல்வியறிவு உடையவர். அதனால் பக்குவ நிலையிலே இவர்களுடைய பொறாமை முதலிய குணங்களையெல்லாம் கண்டு பொறுத்து கொண்டு போகட்டும், மன்னருக்கு நன்மை நடந்தால் சரி என்ற எண்ணத்தில் அந்த வீட்டிலே குடியேறினார். மாடியிலே இருந்த முதல் தளத்திலோ படைத்தளபதி ஒருவன் தன் மனைவியோடு குடியிருந்தான். அந்த அமைச்சர்கள் படைத்தளபதியை தனியாக பார்த்து, உன் வீட்டிற்கு கீழே இருந்த அந்த பகுதிகள் இதுவரையில் யாரும் குடிபுகாமல் இருந்தது. ஆனால் எங்கிருந்தோ வந்த யாரோ ஒரு புலவனாம், அவனுக்கு அந்த வீட்டை பரிசாக கொடுத்து விட்டார் மன்னர். நீ என்ன செய்வையோ தெரியாது. இன்னும் சில நாட்களில் அந்த புலவன் தான் தன்னை விட்டால் போதும் என்று மன்னரிடம் கூட தெரிவிக்காமல் ஊரை காலி செய்து கொண்டு ஓட வேண்டும். அதற்கு தகுதியாக நீ செயல்படு என்று அவனையும் முடுக்கிவிட்டார்கள். இதை கேட்ட படைத்தளபதி, மன்னருக்கு அருகேயே இருக்கும் அமைச்சர்கள் இவர்களுடைய நன்மதிப்பை நாம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் மனைவியோடு சேர்ந்து கீழ் வீட்டிலே குடியிருந்த புலவருக்கு ஏதாவது இடையூறு விளைவிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் என்ன செய்து பார்த்தாலும் புலவரோ மிகுந்த பொறுமைசாலியாக இருந்தபடியால் அவன் வம்பிற்கு அழைத்த போதெல்லாம் வம்பு வேண்டாம் என்று கடந்து சென்றார். அதனால் அவனுடைய மனைவியிடம் சொல்லி, இந்த பிரச்சனைக்கு நீ ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதன்படி அவன் மனைவியும் நடுராத்திரியிலே புலவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தபோது மேல் தளத்திலிருந்து உலக்கையை வைத்துக்கொண்டு நெல்லு குத்துவதாக கூறி உரலோடு சேர்ந்து இடிக்கத் தொடங்கினாள். சில நேரத்திற்கெல்லாம் அர்த்தராத்திரி காலத்தில் அந்த சப்தம் அதிகரித்து கொண்டே போக கீழ்வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்த புலவரினுடைய தூக்கத்தை அது பெரிய அளவிலே கெடுத்தது. திடுக்கிட்டு எழுந்தமர்ந்த புலவர், பாதி ராத்திரி வேளையிலே யாரது இப்படி சப்தம் எழுப்புவது என்று விசனப்பட்டு கொண்டு வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தார். சுற்றுமுட்டும் பார்த்தால் எல்லா வீடுகளிலும் விளக்கணைந்துதான் இருந்தது. வரக்கூடிய சப்தம் எந்த திசையிலிருந்து வருகிறது என்று உற்று நோக்கிய போது மாடி வீட்டிலிருந்துதான் இந்த சப்தம் வருகிறது என்பதை அறிந்து கொண்டார். ஓஹோ, நம்மிடம் மீண்டும் ஏதோ தொல்லை தர வேண்டித்தான் இந்த படைத்தளபதி இப்படியெல்லாம் செய்கிறான் போலும் என்று மாடிக்கு ஏறிச் சென்று கதவை தட்ட படைத்தளபதியின் மனைவியும் அவனும் இருவருமாய் வந்து கதவை திறந்தார்கள். என்ன புலவரே, இத்தனை மணிக்கு இங்கே வந்து நிற்கிறீர்கள் என்று ஏளனமாக கேட்டான் படைத்தளபதி. புலவரோ, ஐயா, நான் கீழே உறங்கிக் கொண்டிருக்கிறேன். அர்த்தராத்திரி வேளையிலே இப்படி நீங்கள் நெல்லு குத்திக் கொண்டிருந்தால் நான் எப்படி உறங்குவது என்று கேட்டார். அப்போது அந்த படைத்தளபதி, ஐயா, அர்த்தராத்திரியோ நடுப்பகலோ நெல்லு குத்த வேண்டும் என்று எங்களுக்கு ஆசை வந்துவிட்டால் அந்த நேரத்திலேயே உரலில் நெல்லை இட்டு உலக்கை கொண்டு குத்துவோம். இது எங்கள் வீட்டிற்குள்ளே நடக்கும் சமாச்சாரம். இதால் நீங்கள் எந்த பாதிப்பிற்கும் ஆளானால் அதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? அந்த சப்தத்தை வேண்டுமானால் உங்கள் வீட்டிற்குள் வராதபடிக்கு நீங்கள் ஏதாவது செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். சரி, இவன் நம்மை மீண்டும் வலுக்கட்டாயமாக வம்பிழுக்க பார்க்கிறான் என்று அறிந்து கொண்ட புலவர் கீழே சென்று அன்று இரவை உறக்கமில்லாமலேயே கழித்தார். மறுநாள் பகல் பொழுதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிந்தது. இரவு மீண்டும் இவர் உறங்கச் செல்ல மறுபடியும் அர்த்தராத்திரி வேளையிலே மாடி வீட்டிலிருந்து நெல்லு குத்தும் சத்தம் காதை பிளந்து கொண்டு வந்தது. ஒருவேளை இப்படி குத்தினால் தளமே இடித்து விழுந்து விடுமோ என்று எண்ணியபடியே இருந்த புலவருக்கு மறுநாள் விடிந்தவுடன் இதற்கான ஒரு தீர்வை தான் கண்டடைந்த மகிழ்ச்சியிலே காலை வேளை 6 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே வந்தவர் தன் கையிலே தாங்கியிருந்த ஒரு கடபாரை கொண்டு மேல்தளத்தை சுமந்திருக்கக்கூடிய ஒரு தூணை வெட்டி இடிக்கத் தொடங்கினார். அவர் கடபாரை கொண்டு முட்டி மோதி இடித்து கொண்டிருந்ததால் அந்த சத்தம் மேல்தளத்திற்கு சென்றது. வீட்டின் வெளிப்புறச் சுவரெல்லாம் அசையும் அளவிற்கு அதிரும் அளவிற்கு யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பயந்த படைத்தளபதியும் அவன் மனைவியும் கீழே ஓடி வந்தார்கள். கோபாவேசத்தோடு புலவர் தன் கையிலே வைத்திருந்த கடபாரை கொண்டு வெளிப்புற தூண் ஒன்றை தட்டி இடித்து கொண்டிருப்பதை பார்த்து பயந்தான் படைத்தளபதி. நிறுத்துங்கள் புலவரே, என்ன காரியம் செய்கிறீர்கள்? மேல்தளத்தை சுமந்திருக்கக்கூடிய தூண் இது. இது இந்த கட்டிடத்திற்கு தாய் போலே. அதை போய் நீங்கள் வெட்டி முடித்தால், அதை இடித்து தள்ளினால் என்ன ஆகும் தெரியுமா என்று கேட்டான். அப்போது மிகுந்த பொறுமையோடு அவன் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த புலவர் சிரித்தபடியே, படைத்தளபதியே, நீங்கள் படைப்பிரிவிற்கே உரிமை கொண்டவர். இந்த வீடும் கீழ்ப்பகுதியும் எனக்கு உரிமை. அதனால் உங்கள் வீட்டிலே எப்படி நீங்கள் நெல் குத்திக் கொள்வதற்கு உரிமை உள்ளதோ அதுபோலே தோன்றிய போது இந்த தூண்களை இடித்து தள்ளுவதற்கு எனக்கும் அருகதை உண்டு, எனக்கும் உரிமையுண்டு. மன்னர் கீழ்வீட்டை எனக்கு முழுவதுமாய் பரிசாக கொடுத்து விட்டார். அதனால் இங்கே நடக்கக்கூடிய காரியத்தை வைத்து நீங்கள் வருத்தப்படக்கூடாது என்று கூறினார். அப்போதுதான் படைத்தளபதிக்கு தன்னுடைய தந்திரம் புலவர் முன்பாக தோற்றுப்போனது நினைவிற்கு வந்தது. புலவர் பெருமானே, ஆயிரமானாலும் கற்றுத் தேர்ந்தவர் கற்றவர்தான். நீங்கள் புத்தி கூர்மையாலே வெறும் உடல் வலத்தால் எல்லாவற்றையும் சாதிக்கலாம் என்று எண்ணியிருந்த என்னுடைய ஆணவத்தை வென்றுவிட்டீர்கள். உங்களுடைய அந்த மதிநுட்பத்தை நான் கொண்டாடுகிறேன். தயவு செய்து நானும் என் மனைவியும் செய்த தவறை மன்னித்து நீங்கள் இந்த தூணை இனி இடிப்பதை நிறுத்திவிட வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். பார்த்து அவனுடைய மனம் மாறுபட்டிருந்ததை அறிந்து கொண்ட புலவர், சரி ஆகட்டும், இனி இது போன்ற செயல்களிலே நீயும் ஈடுபடாதே என்று கூறி நகர்ந்தார். அண்டை அகலத்தாரோடு நாம் எந்த மாதிரியான உறவு கொள்கிறோம் என்பதை வைத்து வாழுங்காலத்தில் நம்முடைய மன நிம்மதி கணக்கிடப்படுவதை இந்த கதையின் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த விஷயம் மன்னருக்கும் செய்தியாய் சென்று சேர மன்னர் படைத்தளபதியை அழைத்தார். தளபதியாரே, உங்களை மிகவும் பொறுப்பான ஒரு பதவியிலே நான் வைத்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இத்தனை தூரத்திற்கு கற்றறிந்த சான்றோர் ஒருவரிடம் கீழ்த்தரமாக நீங்கள் நடந்து கொண்டது கண்டிக்கத்தக்கது. இதுவரையில் உங்கள் பேரில் இப்படி ஒரு குற்றம் வராததாலே யார் என்ன சொல்லி உங்கள் மனதை கலைத்தார்கள் என்பதை உண்மைக்கு புறம்பில்லாமல் என்னிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
மிகுந்த யோசனைக்கு பிறகு படைத்தளபதியும், மன்னர் பெருமானே, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்களில் சிலர்தான் என்னை வந்து சந்தித்து இந்த புலவருக்கெல்லாம் இலவசமாக நாம் ஏன் வீடு கொடுக்க வேண்டும், மன்னர் இதுபோன்று பல பிழைகளை செய்கிறார், அளவில்லாமல் கொடையுள்ளம் கொண்டவராய் இருக்கிறார், அதனால் அவருக்கு நீங்கள் ஏதாவது தொல்லை கொடுத்து அந்த புலவர் ஊரை விட்டு செல்லும்படியாய் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்று தன்னளவிலே உண்மையை தெரிவித்தான். மன்னர் அவரை அனுப்பி வைத்துவிட்டு ஆழ்ந்த சிந்தனையிலே ஈடுபட்டார். என்னுடனே இருக்கக்கூடிய அமைச்சர்களை நான் எடுக்கும் முடிவுகளின் சாதக பாதகங்களை சிந்தித்துச் சொல்வதற்காகத்தான் வைத்திருக்கிறேன். அவர்களுக்குள்ளேயே நான் செய்யக்கூடிய இந்த செயல்களில் மாற்றுக்கருத்து இருப்பது அத்தனை தூரத்திற்கு சரியானது அல்ல. அவர்கள் எண்ணத்தில் இருப்பதை சொல்லுவதற்கு அவர்களுக்கு நான் இடம் தராதிருந்து விட்டேனோ என்று சந்தேகத்தோடு அன்று மாலை ஒரு அவசர கூட்டத்திற்கு கூட்டுவித்தார். அப்போது அதிலே அமைச்சர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள். அதிலே எதிர்பட்டிருந்த அமைச்சர்களிடம் மன்னர் சில கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். என்னை பற்றியும் என் மூதாதையர்கள் பற்றியும் உங்கள் கருத்து என்ன என்று கேட்டபோது ஒவ்வொரு அமைச்சராக எழுந்து நின்று மிகவும் கொண்டாட்டமாக பெருமையோடு பறைசாற்றினார்களாம். அதற்கிடையே ஒரு சில அமைச்சர்கள் எழுந்து நின்று, மன்னர் பெருமானே, இவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைந்த பெருமையை தரக்கூடிய செயல்கள், ஆனால் அதற்கிடையே இப்படியும் சில செயல்கள் நடந்திருக்கின்றன என்று மன்னர் அறிந்தும் அறியாததுமாயிருந்த சிலவற்றை எடுத்துச் சொன்னார்களாம். மன்னர் ஒரு நொடிப்பொழுது யோசித்து பார்த்தபோது முதலில் சொன்னவர்கள் தன்னை பொய்ப்புகழ்ச்சியோடே அணுகினார்கள் என்பதையும், தன்னிடத்தே இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை சீர்தூக்கி பார்த்தவர்கள் தன்னிடத்தே அக்கறை கொண்டிருப்பதாலே தன்னையும் மீறி தனக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய பிழைகளை சுட்டிக்காட்டியபடியால் இவர்கள்தான் தம்மிடத்தே அமைச்சராக இருந்து அதன் மூலமாக நாட்டிற்கு நன்மை செய்பவர்கள் என்று அறிந்து கொண்டார். ஆகட்டும், நீங்களெல்லாம் நாளை முதல் தர்ம சிந்தனைகளை வளர்க்கக்கூடிய விதமாக சில வகுப்புகளிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார். அப்போது முதலில் பேசியவர்கள் எழுந்து நின்று, மன்னா, இது நல்ல யோசனைதான், ஆனால் எங்களுக்கு வகுப்பெடுக்கப் போறவர் யார் என்று கேட்டார்கள். பின்னால் நின்றவர்களோ, மன்னா, இந்த செய்தி மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது, என்ன மாதிரியான தர்மசாத்திரங்களை நாங்கள் கற்கவிருக்கிறோம் என்று இவர்கள் கேட்டார்கள். இந்த இரண்டு கேள்விகளையும் சீர்தூக்கி பார்த்த மன்னன், யாராக இருந்தாலும் அரசர் ஒருவரை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அறச்செய்திகளை சொல்லச் சொல்கிறார் என்றால் அவர் கற்றுத் தேர்ந்தவராக இருக்க வேண்டும். உங்கள் ஆர்வம் அவர் என்ன பாடம் நடத்தப் போகிறார் என்பதில்தான் இருக்க வேண்டும். நீங்கள் இந்த இடத்தில் இருந்து கொண்டு எனக்கு சரியான முறையில் அறிவுரை கூறாமல் உங்களுடைய லாபத்தை எண்ணி இருப்பதாலே எப்போதும் என்னை துதித்துக் கொண்டிருப்பதும், ஆனால் எனக்கு புறம்பாய் போய் என்னை பற்றியும் என்னுடைய முடிவுகளைப் பற்றியும் தவறான முறையிலே மக்களிடையே பரப்புவதையும் செய்து வருகிறீர்கள்.
நீங்கள் அமைச்சர்களாக இருப்பதற்கு லாயக்கற்றவர்கள். இவர்களை பாருங்கள், இவர்களோ என்னுடனேயே இருந்தாலும் என்னால் வரக்கூடிய லாபத்திற்காக பொய் சொல்லாமல் என்னிடத்தே இருக்கும் நன்மை தீமைகளை சீர்தூக்கி பார்க்கிறார்கள். இவர்கள்தான் நல்ல விதத்திலே அமைச்சராக இருக்க முடியும். இவர்களால் தான் நாட்டிற்கும் மக்களுக்கும் பலன் கிடைக்கும் என்று எடுத்து கூறினார். இதை கேட்ட அமைச்சர்கள், பொறாமை முதலிய குணங்களால் நாங்கள் கெட்டோம், நீங்கள் நல்ல ஒரு ஆசிரியரிடம் எங்களை காண்பித்துக் கொடுங்கள், அவரிடம் நாங்கள் தர்ம சிந்தனைகளை கற்றுத் தேர்கிறோம் என்று கூற, எந்த புலவருக்கு வீடு தரக்கூடாது என்று இந்த அமைச்சர்களெல்லாம் சூழ்ச்சி செய்தார்களோ அவருக்கு போய் அவரிடத்தே இருந்து பணிவிடை செய்து தர்மசாஸ்திரங்களையெல்லாம் கற்றுவாருங்கள் என்ற அந்த அமைச்சர்களை அனுப்பி வைத்தாராம் அரசர். தலைமை பொறுப்பு என்பது ஏதோ நமக்கு இன்பம் தரக்கூடியது என்ற அளவிலே இருந்துவிடக்கூடாது. அதில்தான் பல்வேறு சோதனைகளும் வரும். அந்த சோதனை காலங்களிலே தர்மத்தை மட்டுமே துணையாக கொண்டு அறத்திற்குட்பட்டதான முடிவுகளை எடுத்து அந்த அளவிலே ஆட்சி செய்து வருபவர்களால் நாடு நல்ல முறையில் முன்னேறும். இந்த நீதிக்கதையோடு இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.